Good evening. Very pleased to be here today on behalf of my brother, Gerard Michael Joseph, who is the sponsor for today's event. It's a wonderful organization by all those involved in bringing together more than 320 children for this tournament and bringing their parents. I'm actually surprised at the turnout of the children and more surprised by the turnaround of the parents coming with their children, which I think is a very positive parental care given to their children.
First முதல்ல யாருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும்னா, செங்கல்பட்டு செஸ் அசோசியேஷனுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக்கிறோம். அதுக்கு மேலே வித்யாசாகர் ஸ்கூலு அவங்க வாலண்டியராக முன் வந்து இதை நடத்துறதுக்கு அவங்க எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்ததுனால அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியை எங்கள் குடும்பத்தார் மூலமாக நாங்கள் அவங்களுக்கு நாங்கள் நன்றியை எங்கள் இது மூலம் தெரியப்படுத்துகிறோம். இது இந்த வருஷம் மட்டும் இல்லாமல் வரும் காலங்கள்லையும் நடத்துறதுக்கு எங்கள் குடும்பத்தில் நாங்கள் முடிவு கட்டியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அது வந்து நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் குழந்தைகளுக்கு செஸ்ஸு விளையாட்டை ஒரு ஊக்குவித்து ஒரு நல்ல நிலைமை டிஸ்ட்ரிக்ட்டு, மாகாணம், இந்தியா லெவலில் அவங்க விளையாட்டில் வந்து நல்லா சைன் பண்ணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமே தவிர வேறு எதுவும் இல்லை. நன்றி. இதன் மூலமாக உங்களுக்கு எல்லாருக்கும் எங்கள் குடும்ப சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
வணக்கம். நாங்கள் வித்யாசாகர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் சார்பாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து செஸ் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. ஜெரால்டு சாரோட அவங்களோட ஃபேமிலிஸ்லேருந்து இவங்க நடத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அரௌண்டு இங்கே நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு 320 ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ இது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இது ஒரு பெரிய என்கரேஜிங்காக இருக்கும் அவங்களுக்கு வந்து கலந்துக்கிறதுக்காக. ஸோ இப்போ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு 320 ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு 15 பேருக்கும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுக்கக்கூடிய 15 பேருக்கு வந்து அவங்க ப்ரைஸ் எல்லாமே அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் செங்கல்பட்டோட செஸ் அசோசியேஷனும் அவங்க சாரோட ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் எங்களோட வெனுவை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதனால் நான் அவங்களுக்கு thanks பண்ணுறேன். அவங்க ஃபஸ்ட் எங்களுக்கு thanks பண்ணியிருக்காங்க, இருந்த நாங்கள் அவங்களுக்கு thanks பண்ணிடுறோம். இது வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிறோம். நன்றி ஃபார் ஆல் ஆஃப்.
என் பேர் யஷ்வந்த். நான் இன்னைக்கு Lotus Chess Academy and Challengers Chess Academy நடத்திய டிஸ்ட்ரிக்ட் லெவல் செஸ் டோர்னமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கேன். நான் Saint Anne's matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன், செங்கல்பட். நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய ப்ரைஸஸ் இதே மாதிரி கண்டிப்பாக எடுப்போம். எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க இந்த ஆர்கனைசேஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது.
நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து லோட்டஸ் செஸ் அகாடமி இந்த செஸ் டோர்னமெண்ட்டு கலந்துக்கிட்டோம். இதில் என் பையன் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்திருக்கான் அண்டர் 16இல்.
எங்களுக்கு வந்து நல்ல டிரான்ஸ்போர்ட்டு, எல்லாருக்கும் எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த ஸ்கூல் நல்லா உதவி பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த டோர்னமெண்ட் நல்லா இருந்துச்சு.